அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu நாடக அமைப்பாளர் பேசுகிறேன். இன்னைக்கு வைகாசி 2 புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ஆரணி சக்தி நாடக மன்றம், வேலூர் அடுத்த நம்பர் 2 கொலவிமேடு, செஞ்சி சிவாஜி நாடக மன்றம், சிவாஜி 2 நாடக மன்றம், பாண்டிச்சேரி அடுத்த நல்லவடு, கௌரி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த குப்பிடிச்சாத்தம், ஆஞ்சநேயர் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மட்டப்பாறை, துர்காதேவி நாடக மன்றம், சூனாம்பேடு அடுத்த விளாம்பட்டு, கலைவாணி நாடக மன்றம், போலூர் அடுத்த பெரியகரம் ராஜீவ் நகர், சிவாஜி 1 நாடக மன்றம், சேத்பட்டு அடுத்த சின்ன கிழம்பூண்டி, சுமதி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கல்லாலிப்பட்டு, குரு நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த குன்னம், ஜெயம் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த பசுமலை தாங்கல், முத்துமாரியம்மன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேல் எடையாளம், அபிராமி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த தேவந்தாங்கல், ஏழுமலை நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த ஒடநகரம், சக்தி கணபதி நாடக மன்றம், செங்கனாவரம் அடுத்த வடக்குமேடு, சிவஸ்ரீ நாடக மன்றம், காட்பாடி அடுத்த தண்டலம் கிருஷ்ணாவரம், பரணி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த கீழ் பஜார், ஜீவா நாடக மன்றம், நடுக்குப்பம், சந்தவாசல் நடுக்குப்பம் அடுத்த சேதரம்பட்டு, ராஜேஸ்வரி நாடக மன்றம், கலவை அடுத்த சின்ன குக்குண்டி, பத்மா நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த ஜெய ஐயந்தோப்பு, முத்தாலம்மன் நாடக மன்றம், தீவனூர் அடுத்த பெரந்தாங்கல், வாணி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த சித்தேரிப்பட்டு, நந்தினி நாடக மன்றம், போலூர் அடுத்த முருகாப்பாடி, சபரி நாடக மன்றம், போலூர் அடுத்த திரிசூர், நவீனா நாடக மன்றம், தேவிகாபுரம் மன்சூராபாத் அடுத்த பெரிய கல்லந்தல், துளசி நாடக மன்றம், ஆரணி அடுத்த அரியப்பாடி, அரியப்பாடி காலனி குன்னத்தூர் லைன்ல இருக்கு. ஜெயலட்சுமி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த தாழகுணம் காலனி, திருவலம் அசோக் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த ஒட்டம்பட்டு, வள்ளி நாடக மன்றம், வளத்தி அடுத்த முருகன் தாங்கல், தனம் நாடக மன்றம், போலூர் அடுத்த கரையாம்பாடி, ஏகாத்தம்மன் நாடக மன்றம், கீரம்பாக்கம் வழி வண்டலூர் ஜூ, தனுஷ் நாடக மன்றம், போலூர் அடுத்த சனிக்கவாடி. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. எப்பவுமே உங்க அம்மா அக்காவுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். நாடக கலைக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் Arani SivaAmmu நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை.